ஜிமுட்ட மாவா நீடி சலி ஊக்கி யார் தின நீடியாடத்த நம் அப்படியா நானாடி சரி வாங்க சரிங்க தலகிடி மாகு வாழு வாங்கிட்றாங்க நீடியோ மாத்த நம் அப்ப வீடியோட கல்சித்த நானேச்சி மாத்தாடுவி முக்கியோ நீ

அப்படமாரி கல்சி தானாச்சி மாத்தாட் முப்பேத்தோ

அம்மா எங்க <laughs> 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 இத கலசி அண்ணா ஏன் வந்து நெடத்தி எங்க நீம் அம்ம ஏங்க விடியோட கல்சித்தானாட் முகே நம்ம அப்ப விடியோ அல்லாங்க ரீல்ஸ் ஏன் ஏன் நம் அப்படியோ கல்சேன்தல்

மக இது சும